உடலுறவில் 90% ஆண்கள் செய்யும் தவறு இதுதான். வெக்கமே இல்லாமல் கூறிய rekha nair. Tamil சினிமால வித்தியாசமான கதை அம்சங்கள் நிறைந்த படங்களை தருவதுல இயக்குனர் பார்த்திபனுக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சமூகத்திற்கு வேறுபட்ட கோணங்கள்ல இருக்கக்கூடிய கதைகளை தரதுல அவர் என்னைக்குமே குறை வச்சதில்ல. அந்த விதத்துல தமிழ் சினிமால ஒரு முக்கியமான டைரக்டராகவே பார்த்திபன் இருந்துட்டு வராரு. இவர் இயக்கத்துல வெளிவந்த இரவின் நிழல் அப்படின்ற படம் மாபெரும் சர்ச்சைக்கு உள்ளானது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தும் கலை கண்ணோட்டத்தோட அந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில இரவின் நிழல் திரைப்படத்துல நடிச்ச நடிகை rekha nair பிரபலமான நடிகைகள்ல ஒருத்தரா இப்போ திகழ்ந்து வராரு. இவர் இந்த படத்துல நடிச்ச கேரக்டர் சர்ச்சைக்குரிய பொருளாகி நிறைய பேர் பேசக்கூடிய விமர்சன கேரக்டரா இது மாறிச்சு. இதனை அடுத்து இவரை பற்றி பல்வேறு விதமான கிசுகிசுகளும் வெளிவந்தது. சமீபத்துல கூட இவங்களுக்கும் பிரபல நடிகரான பயில்வான் ரங்கநாதருக்கும் இடையே நடைபெற்ற சர்ச்சைகள் இணையங்கள்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நிலையில இப்போ அவங்க ஆண்கள் உடலுறவுல 90% செய்யக்கூடிய தவறு இதுதான் அப்படின்னு வெக்கமே இல்லாம rekha nair ஓப்பனா சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது ரசிகர்கள் மத்தியில பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதாவது உண்மையான ரசனை உடைய ஆண்கள் ஆடையின்றி இருக்கும் தனது துணையின் உடலை ரசிப்பாங்க. ஆனா சில ஆண்கள், அதாவது 90% இருக்கக்கூடிய ஆண்கள் தங்களோட வேலை முடிஞ்சிச்சா, அவங்களுக்கு திருப்தி கிடைச்சிச்சா, நம்மளோட பார்ட்னர் திருப்தி அடைய 5 நிமிஷமா இல்ல அரை மணி நேரமா இல்ல 1 மணி நேரமா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவசர அவசரமா அவங்களோட வேலையை முடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை மட்டும் பண்ணிக்கிட்டு பெண்களோட ஆசை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்படிப்பட்ட ஆண்கள் எல்லாருமே ரசனை இல்லாதவர்கள். ரசனை உள்ள ஆண்கள் மட்டுமே ஆடையின்றி இருக்கும் பெண்ணின் உடலை ரசிக்க தெரிந்தவர்கள். அவங்க எப்பவுமே முழு காதலோட இருப்பாங்க அப்படின்னு பேசின rekha நாயரோட பேச்சு இப்போ பட்டி தொட்டி எங்கும் பேசப்படுது. இவங்க சினிமால மட்டும் இல்லாம சின்ன திரையிலையும் அவங்களோட நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. இவங்க பல போல்டான கேரக்டரையும் நடிச்சிருக்காங்க. சினிமா, சின்ன திரை இது எல்லாத்துலயுமே நடிச்சதுனாலேயே ஒரு பிரபல ஆக்ட்ரஸா இவங்க மக்கள் மத்தியில இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிரபல தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒளிபரப்பான ஆண்டாள் அழகர் அப்படின்ற சின்ன திரை நாடகத்துல நடிச்சதுதான் இவங்களோட பீக் அப்படின்னு சொல்லலாம். அதுல இருந்து வேற லெவல்ல ஃபேமஸ் ஆனாங்க. IAS படிக்க ஆசைப்பட்டு அதற்காக தேர்வு எழுத டெல்லி சென்ற அந்த சமயத்துல rekha நாயரோட சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட ஹஸ்பண்ட் கிழிச்சிட்டாங்களாம். இதனாலேயே அவங்களோட ஹஸ்பண்டை இவங்க டைவர்ஸ் பண்ணிருக்காங்க. டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா சொன்னதுதான் இது. எந்த ஒரு ஆண் தன்னோட துணையை அந்த நேரத்துல ரசிக்கிறானோ அவனோட மனதுல மட்டும்தான் உண்மையான காதல் இருக்கும். அதுதான் ஆள் மனசுல இருந்து வரக்கூடிய லவ் அப்படின்னு இவங்க ஓப்பனா பேசியிருக்காங்க. ஸோ 90% ஆண்கள் இப்படி செய்யறதே இல்லை. அவங்களோட சாட்டிஸ்பாக்சனுக்காக மட்டும்தான் இதை பண்றாங்க. அவங்களோட பார்ட்னர் கிட்ட உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு எந்த ஒரு ஆணும் கேட்கறது இல்லைன்னு ஓப்பனா பேசியிருக்காங்க. வர வர சோசியல் மீடியாஸ் ரொம்ப ஓப்பன் அப் ஆயிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் போல. எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் சரி, அவங்களால என்ன வேணாலும் இப்பெல்லாம் பேச முடியுது. அது ஒரு இன்டர்வியூவா இருக்கலாம், ஒரு டாக் ஷோவா இருக்கலாம், இல்ல மூவியா இருக்கலாம், இல்ல சின்ன திரையா இருக்கலாம். எங்க இருந்தாலும் சரி அவங்களோட கருத்தை அவங்களால இப்பெல்லாம் ஓப்பனா பேச முடியுது. அது நம்மளோட ரசிகர்களுக்கு வரும்போது அது பேசும் பொருளா மாறிடுது.